Tamil Cinema News dot in.
தமிழில் சிங்கம் மூன்றாம் பாகத்தில் நடித்து வரும் அனுஷ்கா தெலுங்கில் பாகுபலி இரண்டாம் பாகத்திலும் நடித்து வருகிறார். மேலும் பாக்மதி, ஓம் நமோ வெங்கடேசாய ஆகிய இரண்டு தெலுங்கு படங்களிலும் நடித்து வரும் அனுஷ்கா அஜித்தின் ஐம்பத்தி ஏழாவது படத்தில் நடிக்க அழைத்த போது அவரால் தேதிகள் கொடுத்து நடிக்க முடியவில்லை. அதேபோல் சிரஞ்சீவியின் நூற்றி ஐம்பதாவது படத்தில் நடிக்க எவ்வளவோ கேட்டு பார்த்தும் கால்ஷீட் இல்லாத காரணத்தினால் நடிக்க மறுத்துவிட்டார். அனுஷ்கா நடிக்க மறுத்த அந்த இரண்டு படங்களிலும் இப்போது காஜல் அகர்வால் நடித்து வருகிறார். இந்த படங்களில் அனுஷ்கா நடிக்க முடியாமல் போனதற்கு தெலுங்கில் நாகார்ஜுனாவுடன் நடிக்கும் ஓம் நமோ வெங்கடேசாய படம்தான் முக்கிய காரணம். தன்னை திரையுலகிற்கு கொண்டு வந்தவர் நாகார்ஜுனா என்பதால் அவர் தன்னுடன் அந்த படத்தில் கண்டிப்பாக நடிக்க வேண்டும் என்று அனுஷ்காவுக்கு அழைப்பு விடுத்த போது அவரால் மறுக்க முடியவில்லையாம். இந்த இரண்டு படங்களும் பெரிய படங்கள், முக்கியமான படங்கள். இதில் நடிக்க முடியாமல் போய்விட்டதே என்று இப்போது அடிக்கடி புலம்புகிறாராம் நடிகை அனுஷ்கா.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.